Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hey guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
So Ramya, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம்?
சொல்லுங்க. இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஒரு Cooking vlog தான் பார்க்க போறோம்.
ம் ஆமாம், எப்பயுமே வந்து நம்ம மார்னிங் தான் வீடியோ போட்டுட்டு இருந்தோம்.
நைட் பேஸ்ட் ஒரு Cooking vlog தான். ம்
ஸோ இன்றைக்கி வந்து நைட்டு என்ன குக்கிங்னு சொல்லிட்டு அதை பார்க்க போகிறோம்.
நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வெஜிடேரியன் தான் பார்க்க போறோம். என்னன்னா Hotel Style-ல veg kurma plus chapati.
ம் Veg kurma நம்ம ஒயிட் கலரில் ஒன்று இருக்குமே.
ஒயிட் இல்லை, நார்மல் இந்த ஹோட்டலில் சால்னா இருக்கும் பார்த்தீங்களா, அதே தான் நம்ம வந்து வெஜ் வெஜிடபிள் யூஸ் பண்ணி veg kurma செய்ய போகிறோம்.
ஆமாம்மா, ஓகே ஓகே. ம் மாஸ் பண்ணுறோம்.
வாஷ் பண்ணுறோம். ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ் தான், யார் வேணாலுமே சிம்பிளாக சமைச்சிடலாம். அப்படியே நம்ம ஹோட்டல் ஸ்டைலே தான் நமக்கு இருக்கும்.
ஓகே, சரி ஓகே. இந்த vlog வந்து ஒரு குக்கிங் vlog-ஆ இருக்க போகுது. ம்
இது வரைக்கும் நாங்கள் டின்னர் ரெசிபி நாங்கள் போட்டதில்லை. ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு டின்னர் ரெசிபின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
சரி ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உண்மையாலுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து Bhuvan Ramya Vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் வந்துட்டு சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போகலாம். மணி இப்போ எயிட் தேர்ட்டி ஆக போகுது. இவர் இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்தே வந்தார்.
காலையில் லேட்டாக போனால் சாயந்தரம் லேட்டாக தான் வருவேன்.
அது வேணா உண்மைதான். நீங்கள் என்னைக்கு சீக்கிரமாக போறீங்களோ அன்றைக்கி தான் சீக்கிரமாக நம்ம தூங்குவோம். சரி, அப்படியே வாங்க நம்ம குக்கிங் பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
ஆ அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லி ஆகணும். நான்
வாட், என்னது?
லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து Cureskin ப்ராடக்ட் எப்படி வாங்குறது, எப்படி அதை இன்ஸ்டால் பண்ணுறது, அதே சமயம் அந்த ப்ராடக்ட்ல வந்து எப்படி ப்ரோமோ கோட் அப்ளை பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம், நானும் நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன், நானும் ரிப்ளைவும் பண்ணியிருந்தேன்.
பார்த்தேன் நிறைய. இந்த Cureskin பார்த்தீங்கன்னா அந்த ஆப் வந்து நீங்கள் மொபைலில் வந்து ப்ளே ஸ்டோர் இல்லைன்னா ஆப்பிள் ஸ்டோர் நீங்கள் எதில் வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணதுமே ஃபஸ்ட்டு பேசிக் டீடைல்ஸ், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட நேமு, ஏஜ் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸை வந்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் அதில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குது, ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் இருக்குது, ஆயிலி ஸ்கின்னா என்ன அப்படின்றது ஏ டு இசட் ஃபுல்லுமே அவங்க சொல்லிடுவாங்க. இதெல்லாம் வந்து யார் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் தான் நமக்கு வந்து பின்னாடி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உங்கள் ஸ்கின் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி அவங்களே வந்து சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவங்களே சஜஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ ஆயிலி ஸ்கின்னாக இருந்ததுன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணணும், இதை யூஸ் பண்ணணும், இது எவ்வளோ யூஸ் பண்ணணும், என்ன என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும், எப்பப்போ யூஸ் பண்ணணும், ஒரு நாளைக்கு எத்தனை டைம் யூஸ் பண்ணணும் அப்படின்றத ஏ டு இசட் கம்ப்ளீட்டாகவே அந்த டெர்மட்டாலஜிஸ்ட் நமக்கு சொல்லிடுவாங்க. ஸோ டெர்மட்டாலஜிஸ்ட் சொல்கிறாங்களே அதனால நம்ம கன்சல்டிங் ஃபீஸ் வரும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அவங்களோட கன்சல்டிங் ஃபீஸ் வந்து டோட்டலாகவே நமக்கு ஃப்ரீ தான். ஸோ அவங்க நம்ம சஜஸ்ட் பண்ண ப்ராடக்ட்க்கு மட்டும்தான் நம்ம வந்து காஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் அவங்க சஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரம்யா ஒன் ஃபிஃப்டி அப்படின்ற ப்ரோமோ கோட் வந்து கேப்ஸில் கொடுக்கணும். நிறைய பேர் அதை கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ரோமோ கோட் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. ப்ரோமோ கோடில் ரம்யா ஒன் ஃபிஃப்டி நான் கீழே வந்து நான் எப்படி மென்ஷன் பண்ணியிருக்கணும் சேம் அதே மாதிரி நீங்கள் ஃபுல் கேப்ஸில் மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஃபுல் ப்ராடக்ட்லேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து லெஸ் ஆகும். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராகவே ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். யூஸ் பண்ணனால பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்கின் வந்து நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஸோ உண்மையாக சொல்ல போனால் பர்சனலாகவே நான் டெய்லி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால தான் நானும் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
நம்ம போய் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம் ம் ஓகே. டிஷ்ஷு சிம்பிளா இல்லை கஷ்டமா?
ஈஸியான ஒரு டிஷ் தான் நமக்கு.
ஓகே.
ஒரு veg kurma plus chapati டின்னருக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு வெஜிடேரியன் டிஷ் தான் அது.
ஆ Okay okay.
டயட்ல இருக்கவங்களெல்லாம் சூப்பராக சாப்பிடலாம் அது.
சரி, இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின். ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, எனக்கு அந்த மாதிரி கிரைண்டர் வாங்கணும், ப்ராடக்ட் நல்லா இருக்கா, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டாங்க.
ம்
அது வந்து நம்ம நடுவில் சமைக்கிறப்ப சொல்லிடலாம்.
ஓகே. ஆமாம், அது வந்து இப்போ நாங்கள் ஆட்டி முடிச்சிருக்கோம். அதனால இங்கே ஃபுல் ஃபில்லாக நாங்கள் இல்லை, காஞ்சிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு அது ஃபுல்லாக போட்டுட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். வீடியோட நடுவில் வரும், நாங்கள் நடுவில் சொல்கிறோம்.
ம் சரி ஓகே. சரி ஓகே, சமைக்க ஆரம்பிக்கலாம். எங்கே கிச்சனில் எதுவுமே காணோம்.
குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இனிமேல் தான் நம்ம ஸ்டார்ட்டே பண்ண போகிறோம். அதான் எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிடலாம்.
ம்
அது கொஞ்சம் ஊறுச்சுன்னா தான் நமக்கு அது கரெக்டாக இருக்கும். குருமா செய்யற நேரம் வரைக்கும் ஊறுச்சுன்னா நமக்கு சப்பாத்தி சாஃப்டாக வரும்.
ஓகே. இந்த குருமா சப்பாத்தி மட்டும் தான் நல்லா இருக்குமா?
குருமா பரோட்டாக்கு நல்லா இருக்கும், சப்பாத்திக்கு நல்லா இருக்கும், நானுக்கு நல்லா இருக்கும்.
இந்த தோசை இட்லி கேட்குறேன்.
ஆ இட்லி தோசைக்கு நல்லா இருக்கும். ஆனா இட்லி தோசைக்கு விட சப்பாத்திக்கு தான் நல்லா இருக்கும் மெயினா.
Okay okay.
ஏன்னா அது வந்து ஹோட்டல் ஸ்டைல் சால்னா மாதிரி இருக்கும்.
ம்
அதனால மெயினா சப்பாத்தி பரோட்டாக்கு தான் சூப்பரா இருக்கும்.
சரி ஓகே, ஆரம்பிக்கலாம். தண்ணி எதுக்கு மாவு கலக்கவா?
ஆ இது வந்து நம்ம சுடு தண்ணியில தான் மாவு பிசையணும். அப்பதான் சப்பாத்தி சாஃப்டா வரும்.
ஓ, பச்சை தண்ணியில் கலக்கணும்.
ஒரு மாதிரி ஹார்டா இருக்கும், நல்லா இருக்காது.
ஓ
இது வந்து ஒரு டிப்ஸ் தான்.
Okay okay.
சப்பாத்தி பொறுத்த வரைக்கும் நம்ம சப்பாத்திக்கு மட்டும்தான் நம்ம சுடு தண்ணியில கலக்கணும். இதுவே நம்ம பூரி போட்டோம்னா பச்சை தண்ணியில ரொம்ப சாஃப்டா தான் நம்ம பிசையணும். ரொம்ப ரஃபா பிசைஞ்சோம்னா சப் பூரி வந்து புஷ்ஷுன்னு வராது.
ஓ ஓகே ஓகே. ஆனால் சப்பாத்தி வந்து நல்லா ஹார்டாக
சப்பாத்தி வந்து நல்லா போட்டு நல்லா நம்ம பிசையணும்.
பரோட்டா மாவு அடிக்கிற மாதிரி அடிக்கணும்.
ஆமா, அடிக்கிற மாதிரி அடிச்சாதான் நல்லா அந்த சாஃப்ட்னஸ் வரும்.
ம்
இது கோதுமை மாவு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் மாவு தாங்க வாங்குவோம், வீட்டில் அரைக்க மாட்டோம். ஏன்னா சென்னையில் இருக்கிறதுனால நமக்கு அதை காய வச்சு அரைக்கிற அளவுக்குலாம் இங்கே ஃபெசிலிட்டி கிடையாது. அதனால நான் கடையில் தான் வாங்குவேன் கோதுமை மாவு. அதுக்கப்புறம் உப்பு வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ஸோ இதெல்லாம் நார்மல் ப்ரொசீஜர் தாங்க.
ஆமாம்,
நமக்கு மெயின் டிஷ்ஷே வந்து குழம்பு தான், குருமா.
குழம்பு தான் மெயின் டிஷ் சப்பாத்தி.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு.
ஓகே, மாவு நல்லா இப்படி கலக்கிக்கணும். ஏன்னா அப்போ தான் உப்பு மிக்ஸ் ஆகும். தண்ணி ஊற்றுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா உப்பு மட்டும் தனியாக ஒரு பக்கம் சேர்ந்துக்கும்.
ம்
இப்போ நம்ம அப்படியே தண்ணி ஊற்றி, இது வந்து சுடு தண்ணி ஊற்றுறதுனால கை வைக்க முடியாது. நீங்கள் இது இல்லைன்னா கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றுனீங்கன்னா இதாயிரும், கொல கொலன்னு போயிடும்.
ஆமாம், கரெக்டு. சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரதுக்கு இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டர் வந்து போட்டுக்கலாம். இது வந்து பட்டர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் வந்து நான் அப்படியே போட்டுக்கிறேன். இதை போட்டுட்டு நம்ம இதுக்கு மேலே சுடு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா பட்டர் கரைஞ்சிரும்.
ம் Okay okay.
Butter கரையும்.
சுடுதண்ணியில் கூட போட்டுக்கலாம்.
சுடு தண்ணியிலே போட்டு கூட பண்ணிக்கலாம். பட் சுடு தண்ணியே போட்டால் பாத்திரம் வள வளன்னு ஆகும். அது நம்ம இப்படி போட்டுட்டோம்னா பாத்திர கலர் வேலை மீதி இல்லை.
சுடுதண்ணி மேலே ஊற்றுனோம்னா பட்டர் நல்லா கரைஞ்சிரும்.
அவ்வளோதான் பாருங்க, அப்படியே கரையுது பாருங்க,
ஆமாம் ஆமாம், போட்டோன்னா நல்லா கரையுது.
நல்லா கரைஞ்சிரும்.
ஸோ இது இப்படி பண்ணோம்னா இன்னும் நல்லா சப்பாத்தி சாஃப்டாக வருமா?
இன்னும் சப்பாத்தி சாஃப்டாக வரும் நமக்கு.
Okay okay.
தண்ணி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி மாவு பிசைஞ்சிக்கிட்டு வேலை முடிஞ்சிடும்.
A few moments later.
So மாவு வந்து நம்ம பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. அது வந்து நல்லா உருட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். தேவையான பொருளை சொல்கிறேன் பாருங்க. ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் ஒன்று, ஒரே ஒரு தக்காளி, ஒரு அஞ்சு பீன்ஸு, அப்புறம் ஒரே ஒரு கேரட்டு, ஒரு பச்சை மிளகா.
அப்புறம் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா அரைச்சி போடுறது இதெல்லாமே. இது வந்து ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் பொட்டுக்கடலை, பட்டை, சோம்பு, கிராம்பு, இது வந்து ஏலக்காய், கொத்தமல்லி, தேங்காய், அப்புறம் கொஞ்சமாக புதினா. இது வந்து முந்திரி, கசகசா. இது வந்து சுடு தண்ணியில ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிடணும். இதெல்லாம் வந்து அரைக்கிறது, இதெல்லாம் முழுசா போடுறது. நான் போடும்போது உங்களுக்கு என்னென்னன்றது கரெக்டாக சொல்றேன். இவ்வளோ பொருள் இருக்கு அப்படின்னு அப்படின்னு சொன்னதுமே ரொம்ப கஷ்டம் நினச்சிக்காதீங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதெல்லாம் வந்து நார்மலா வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதை வச்சு தான் நம்ம செய்ய போறோம். ஓகே, குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு போட்டிருக்கிறேன். சோம்பு வந்து நமக்கு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கட் பண்ணியிருக்க வெங்காயம் போட்டுக்கலாம்.
இது பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கோம்.
பெரிய வெங்காயம் சின்ன சைஸ்ல எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து நான் ஒரு வெங்காயம் அளவுக்கு நான் போட்டிருக்கேன்.
இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம்.
வெங்காயம் வந்து நமக்கு ஓரளவுக்கு வறுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
நல்லா ரெடிமேடாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். ம்.
ஆமா, இதெல்லாம் ரெடிமேடாக அரைச்சி வச்சுட்டா தான் நம்ம போட்டு செய்ய ஈஸியாக இருக்கும். அப்போதைக்கெல்லாம் அரைச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு அதுக்கே டைம் ஆயிடும். இது வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி அளவு கட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டாவே நம்ம கூடவே உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். ஏன்னா அப்பதான் தக்காளி நல்லா வதங்கும். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னே கொஞ்சம் ஒரு ஒரு பசியை தூண்டுது.
கறி குழம்பு வாசனை வரும் உங்களுக்கு, அதானே பார்த்தேன்.
ஆமா.
அப்புறம் ரெண்டு ஒரு பச்சை மிளகா வந்து கட் பண்ணியிருக்கோம். பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கலாம். நான் வீட்டில் இப்போ செய்யற டிஷ் வந்து நீங்கள் ஆல்ரெடி வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் தெரிஞ்சுக்கணும்
ஆமா. செஞ்சிருந்தாலும் சரி செஞ்சிருக்கேன்னு சொல்லுங்க. செய்யலைன்னா இதான் ஆமா இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொல்லுங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றத சொல்லுங்க. ஏன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காதான்றது எங்களுக்கு தெரியும்ல. ஸோ அதுக்காக தான் சொல்றோம்.
ஆமா, ஆமா. சொல்லி எடுத்துட்டு இருக்கோம்.
அதுவும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க, நான்வெஜ்ஜே போடுறீங்க, கொஞ்சம் வெஜிடேரியன் போடுங்க, வெஜிடேரியன் போடுன்னு கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காகவே நாங்கள் இன்னைக்கு இந்த இந்த வீடியோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமா. அதுவும் இல்லாம இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை வேற போடுறோம். சரி ஒரு வெஜிடேரியனா போடலான்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஓகே, நம்ம இதுக்கப்புறம் காய்கறி போட்டுக்கலாம்.
ம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ வந்து காய்கறி எல்லாம் போட்டுக்கலாம்.
காய் இருக்கு. கறி எங்க?
நீங்க அந்த கறியிலேயே இருக்கக்கூடாது.
ம்.
ம் இது வந்து நமக்கு நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ம் கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அரைக்கணும். அரைச்சி போடுறப்ப அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றுறதுனால இப்போ காய் வேகிற அளவுக்கு மட்டும் நான் தண்ணி ஊற்றிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே தான் போடுறேன். அப்புறம் இது வந்து வர மிளகாத்தூள் தான். வர மிளகாத்தூள் வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன்.
ஏன்னா பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம், காரம் இருக்கும்.
ஆமா, அதனால
அதனால கம் கம்மியாக போட்டுக்கலாம். கரெக்டு.
மசாலாலாம் போட்டாச்சு. இப்போ நம்ம காய் வேகிற அளவுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம காய்கறி வச்சு செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. வீட்டில் யாராவது கிட்ஸ் இருந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி ரெண்டு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா தான் கேட்டு சாப்பிடுவாங்க.
<laughs>
இது வந்து நீங்கள் அடிஷ்னலாக உங்களுக்கு காய்கறி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து கேரட் பீன்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன். அப்புறம் பச்சை பட்டாணி வந்து ஆல்ரெடி நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால இதை நான் லாஸ்ட்டாக தான் நான் போடுவேன்.
ம் ம் ஓகே. சரி ஓகே. இப்போ அரைக்கிறதுலாம் அரைச்சிக்கலாம். ஏன்னா இது வேகறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ல.
ஆமாம், இது வேக கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம அரைக்கிறதெல்லாம் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம்.
ஆ எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிக்கலாம் நம்ம.
உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னது எவ்வளோ எவ்வளோ?
கொத்தமல்லி ரேட்டு சரியா ஏறிடுச்சு. முதல்ல கடையில் போயிட்டு காய்கறி வாங்கினா வச்சுக்கவேன், இந்த கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் வந்து பிசுக்கு கொஞ்சம் கேட்டால் கொடுப்பாங்க.
ஆமாம், ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க.
இப்போ கொத்தமல்லியே அது இல்லைங்கிறாங்க. சரி கட்டு எவ்வளோன்னு கேட்டால் ஒரு கட்டு இருபத்தஞ்சு ரூபாயாம்மா. சரி ஒரு கட்டு வேணாங்கண்ணா எனக்கு கொஞ்சோண்டு கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டால், தம்பி அந்த கொஞ்சோண்டு தான் தம்பி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறாங்க.
இது ம் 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 அப்போ நீங்கள் நீங்கள் வாங்கிட்டு வந்தது ஃப்ரீ கிடையாதா?
சரி அப்புறம் என்ன பண்ணுறது, நமக்கு ஃப்ரீ கிடையாது. அது இருபத்தஞ்சு ரூபா அந்த கட்டு.
ஐயோ,
விலை ரொம்ப ஏறிடுச்சாமா, இல்லைன்ட்டாங்க. சரி என்ன பண்ணுறது?
இப்போ நான் கடைக்கு போகாதனால எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் வாங்கிட்டு வர்றதுனால.
ஆமாம், நான் ஆஃபீஸ் விட்டு வரப்போ அப்படியே கையோட வாங்கிட்டு வந்துடுவேன்.
இப்போ நம்ம வந்து இந்த மசாலா தேவையான மசாலா அரைச்சிக்கலாம்.
ஓகே. ஸோ நல்லா நைஸாக எடுத்தாச்சு.
இது ஒரு போச்சு.
நல்லா இந்த க்ரீன் சட்னி மாதிரி இருக்குது. டன்.
தென் அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு.
ம் சரி அப்படியே அந்த இது இது சொல்கிறேன்னா கிரைண்டரு <laughs> மறந்துட்டியோன்னு நினச்சேன்.
ஆ அதான் சொல்கிறேன். இல்லை இல்லை ஞாபகம்லாம் இருக்கு. நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க இந்த கிரைண்டர் பற்றி ரிவ்யூ போடுங்க, கிரைண்டர் பற்றி சொல்லுங்க, நாங்களும் வாங்க ரேட்டாக இருக்கோம்னு சொன்னீங்க. இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபிங்கர்ஸ் கம்ஃபர்ட் ப்ளஸ் இதுதான். இது வந்து ஐயோ ப்ரொமோஷன்லாம் இல்லை, இந்த காசு போட்டு தான் வாங்கியிருக்கோம்.
ப்ரொமோஷன் நினச்சிக்க போகிறாங்க.
கிட்டத்தட்ட எவ்வளோ எயிட் தௌசண்ட் நினைக்கிறேன்.
செவன் thousand nine, அதான் எயிட் தௌசண்ட் கரெக்டாக தான் வந்துருச்சு.
I think so eight thousand கிட்டத்தட்ட இருந்துச்சு ரேஞ்ச்.
ஆமாம் ஆமாம்.
எயிட் தௌசண்ட் போட்டு தான் வாங்கினோம்.
ம்
வாங்கி ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா இது என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணிட்டா நம்ம இதில் ஈஸியாக வலிச்சுக்கலாம்.
ஆமாம், இது மாவு இங்கே அரைக்கும். அரைக்க அரைக்க நம்ம திறந்தோம்னா இதுலேயே நமக்கு ஊற்றிரும் மாவு.
ஆ நார்மல் கிரைண்டர்னா இது வந்து ரொட்டேட் ஆகும், இது வந்து இது ரொட்டேட் ஆகாது.
ம் ம் ம்
இது வந்து இப்படியே தான் இருக்கும். உள்ளுக்குள்ள இருக்கிற கல் இருக்கிற கல்லு தான் வந்து நமக்கு ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். வலிக்கிறது ஈஸியா இருக்கு. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி டைப் வேணும் அப்படின்னு நினைச்சு வாங்கினேன்.
ஆமாம், இடமும் காம்பேக்டாக இருக்கும், வலிக்கிறதுக்கும் ஈஸி.
ஆமா, ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் வேற கிரைண்டர் தான் வச்சிருந்தேன். அப்புறமா தான் சரி அப்படின்ட்டு அதை எங்க அம்மாட்ட கொடுத்துட்டு இந்த கிரைண்டர் நாங்க வாங்கிக்கிட்டோம்.
ம்
இது வலிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த கிரைண்டர் வந்து நான் அப்படி கமுத்தும் போது ஸ்லிப் ஆகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல். நான் மட்டும் தான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு போது விழுந்துரும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு கிரைண்டர் வாங்கிட்டேன்.
ம்
இது நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. அப்புறம் எல்லாம் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்துட்டு இது அப்படியே அழாக்க இந்த இந்த அலுமினிய செட்டப் அப்படியே தூக்கணும்னா நம்ம கழுவி இது பண்ணிக்கலாம்.
இது அப்படியே தூக்கிடலாம். நீங்க உங்களுக்கு கம்மியா வேணும்னா நீங்க இதை கூட ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கம்மியா கொட்டும் மாவு.
<laughs> ஆமாம்.
ஸோ நார்மல் கிரைண்டர் விட பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ப்ரைஸ் வைஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் ஜாஸ்தியாக இருந்தாலும் நமக்கு இது ஒர்த்து தான் என்னை பொறுத்த வரைக்கும். வேலை அதிகம் இருக்காது.
ம்
க்ளீன் பண்ணுறதுலேருந்து மாவு வலிக்கிறதுலேருந்து எல்லாமே ஈஸி.
அதான் சிங்கிள் ஹேண்டடாக பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ஆ கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஒரு த்ரீ மந்த்ஸாவே நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இதில் பெருசாக கம்ப்ளைண்ட்டோ எதுவுமே இல்லை. யூஸ் பண்ற வரைக்கும் நல்ல ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாவே தான் இருக்கு உண்மையை சொல்ல போனா. நான் ஏன்னா ஃபர்ஸ்ட் வேற கிரைண்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு இதுக்கும் நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இந்த கிரைண்டர் வந்து நல்லாவே கம்ஃபர்டபுளாவே தான் இருக்கு.
உங்க அண்ணா இதை வச்சிருக்காரு. ஆக்சுவலா அவரை பார்த்து தான் நம்ம இதை வாங்கினோம்.
அவரை பார்த்து தான் நாங்க வாங்கினோம். ஏன்னா நான் எனக்கு கல்யாணம் ஆகும்போது இந்த கிரைண்டர் அப்போ இல்லை, இது மாதிரி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் நார்மல் தான் வாங்கியிருந்தோம். ஸோ இது இப்போதான் லான்ச் பண்ணாலும் எப்போன்னு தெரியல. ஸோ இது நல்லா இருக்கு அப்படின்ட்டு நாங்கள் இது வாங்கிட்டோம்.
ம். அதான் அதான். Okay okay.
Okay okay நம்ம வந்து இதை அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் நம்ம அப்படியே இதில் போட்டுக்கலாம்.
ம். ம். இது ஊத்துறப்ப நல்லா இருக்கு. அந்த சோம்பு ஃப்ளேவர் நல்லா ஃப்ளேவர் வருது.
ஆ
அந்த க புரோட்டா கடை பக்கம்லாம் கிராஸ் பண்ண ஒரு ஸ்மெல் வருமில்ல, அந்த ஸ்மெல் வருது.
புரோட்டா கடை பக்கம்லாம் இந்த ஸ்மெல் வரும், நல்லா இருக்கும்.
ம்.
அதான் இது புரோட்டா சால்னா தான் இது.
அதான் அதான் செமையா இருக்கு வாசம். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் ஒர்க்குன்னு நினைக்கிறேன். சுண்டல் மட்டும் போட்டு கொதிக்க விட்டோம்னா முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. இப்போ பட்டாணி போட்டுடலாம். பட்டாணி போட்டு மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டோம்னா வேலை முடிஞ்சுது.
ஆ.
சிம்பிள்.
அதான் எனக்கு அதான் எனக்கு எனக்கு
உப்பு மட்டும் செக் பண்ணிக்கணும். ஃபைனல் டச்சா ஒன்று இருக்கு, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அதை நான் கடைசியாக தான் நான் சொல்லுவேன்.
ஃபைன் ஃபைனல் டச்சா?
ஆமா, அது ஃபினிஷிங் போட்டால் தான் நமக்கு சால்னா மாதிரியே இருக்கும். இல்லைன்னா சால்னா மாதிரிலாம் இருக்காது.
ஓ ட்விஸ்ட்டு.
ட்விஸ்ட்டு உங்களுக்கே நான் ட்விஸ்ட் வச்சிட்டேன் பார்த்தீங்களா?
எனக்கு நீ என்கிட்ட என்கிட்ட கூட நீ சொல்லு. அதான் நீ என்கிட்ட இப்போ வரைக்கும் அதை சொல்லலையே.
ஃபைனல் டச்சா நான் ஒன்று போடுவேன், அது வந்து நான் கடைசியாக தான் நான் சொல்லுவேன், சொல்ல மாட்டேன். உங்களுக்கே நான் சொல்ல மாட்டேன்.
ஆமாம், வீடை வீடியோக்கு இது ஓட்டி விட்டு பார்த்துறாதீங்க.
ஆமா ஆமா, ஏன்னா வீடியோ ஓட்டிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேஜில் போகணும்னு உங்களுக்கு தெரியாது.
சரி ஓகே, எனக்கே ட்விஸ்ட்டு தான்.
ஸோ நீங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். இல்லை, இது எனக்கே ட்விஸ்ட்டு தான். சரி ஓகே, நானும் வெயிட் பண்ணுறேன். சரி, சுண்டல்னு ஒன்று இங்கே பாவம் தனியாக இருக்குது.
அது வெந்ததை நம்ம அப்படியே போட்டுடலாம். இது கொஞ்சம் போட்டுட்டு சுண்டல் போட்டுடலாம்.
ம்.
ஓகே, இது வந்து நான் வேக வச்சுட்டேன், அதனால நான் லாஸ்ட்டாக போடுறேன். சப்போஸ் வேகலைன்னா நீங்கள் ஒன்ஸ் ஒரு விசில் விட்டுட்டு அப்புறமா போடுங்க.
ஆமாம், அப்படியே போட்டால் வேகாது, சாப்பிட்றப்ப கடுக்காத மாதிரி இருக்கும்.
ஆமாம், வேகாது. ஏன்னா கேரட் பீன்ஸ் தான் சீக்கிரம் வெந்துக்கும், அது நமக்கு வேகாது.
ம்.
அவ்வளோதான்.
சூப்பர்.
நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கணும், ஏன்னா கொஞ்சம் குழப்பம்னு இருக்கு. செம்மையா இருக்கு. உப்பு தான் பத்தலை.
சரி, இப்போ டேஸ்ட் பார்த்து உப்பு போட்டுக்கலாம். இது எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
இது நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிச்சா போதும். ஓகே, இது அப்படியே கொதிக்கிட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
ம். Few minutes later.
Few minutes later. வா, குழம்பு எப்படி இருக்கு?
ஆ. நல்லா எல் எப்படி எண்ணெய் ததும்பி ததும்பி இருக்கு.
ஆ, எப்படி இருக்கு? என்ன தம்பி ததும்பி இருக்கா?
ஆ, சரியா இருக்கு.
இது வந்து நம்ம ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தாதான் சப்பாத்தி தொட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லா இருக்கும்.
பார்க்கறப்பயே செமையா இருக்கு. ஓகே. சரி, குழம்பே ஆயிருச்சு. ஏதோ சொன்ன காணோம், என்ன ஏது?
அவ்வளவுதான். இது வந்து ஃபைனல் டச்சா தான் நான் போடுவேன்னு சொன்னேன். வெயிட், நம்ம என்னென்ன போடுறோன்றது நான் சொல்லிடுறேன்.
ஆமா. ம்.
இது வந்து நான் யூஸ்வலா சமைக்கிற போது சொல்லிட்டு தான் இருக்கேன். ஈய பாத்திரத்தை நம்ம என்ன சமைச்சாலும் நம்ம அதோட சில்வருக்கு மாத்திடணும். நான் அதை தான் பண்ண போறேன் இப்ப. ஸோ மாத்திட்டு,
அதனால நாங்க, ஏன்னா நீங்க நினைக்கலாம் என்னடா ஈயப்பாத்திரம் சமைக்கிறீங்கன்னு, நாங்க உடனே மாத்திருவோம் எப்பயுமே.
ஆமா, நிறைய பேர் யோசிப்பீங்க, நான் சொன்னாலே இப்படி சமைச்சிக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ நாங்கள் உடனே மாத்திட்டு ஃபைனல் டச்சாக தான் நம்ம போட போறோம்.
ம்.
Secret ingredient.
சீக்கிரட்டு சீக்கிரட்டுங்கிற, எனக்கும் சொல்ல மாட்டேங்கிற, இவங்களுக்கும் சொல்ல மாட்டேங்கிற.
ஃபர்ஸ்ட் இது இவருக்கே சீக்ரெட் தான், இவருக்கே தெரியாது. தாளிப்பு கரண்டி.
ஓகே.
பற்ற வச்சுக்கலாம். இதை ஊற்றிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே மூடிடணும். ஏன்னா அதில் இருக்கிற ஸ்மெல் எல்லாம் அப்படியே வெளியே போயிடும் நமக்கு.
கரெக்ட்.
ம்
ஆனால் புரோட்டா கடையிலலாம் ரோடை கிராஸ் பண்ணாலே அப்படி ஸ்மெல் வருது. எல்லாருமே மோப் முடிப்போம். ஆனால் சாப்பிட்டா நல்லா இருக்கு. எப்படி?
சாப்பிட்டா நல்லா இருக்கு. ஆனால் புரோட்டா கடையில் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா தண்ணி மாதிரி வச்சிருப்பாங்க.
ஆமாம்
ஏன்னா புரோட்டா பொறுத்த வரைக்கும் நம்ம பிச்சு போட்டு தண்ணி மாதிரி போட்டு குழப்பி வச்சா தான் நல்லா இருக்கும். பட் இதுவே நீங்கள் புரோட்டாக்குனா தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க.
ஆமாம். ம்
நான் சப்பாத்திக்குன்றதுனால கிரேவி மாதிரி வச்சிருக்கேன், அவ்வளோதான்.
okay. சரி, okay. This is time for secret ingredient.
Yes, தாளிப்பு.
Okay, தாளிப்பா?
இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். மோஸ்ட்லி நீங்கள் பார்த்த வரைக்கும் எந்த இதுலேயுமே வந்து இந்த ஃபைனல் இன்க்ரீடியன்ட்டு சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன்னா இது வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் இந்த மாதிரி போடுவாங்க, அதனால நான் சொல்கிறேன்.
ஆமாம், மோஸ்ட்லி எல்லாமே குருமா தான் சொல்லி தருவாங்க.
ஆமாம், குருமால இது ஃபைனலாக போட்டால் தான் நமக்கு அந்த கடை ஃப்ளேவர் நமக்கு வரணும்னா நம்ம இதை தான் பண்ணணும்.
ம்
இது எப்படி எனக்கு தெரியும்னா ஒரு கடையில் இந்த மாதிரி தான் பண்ணாங்க, நாங்கள் பார்த்துருக்கோம், அதனால தான் நாங்கள் ட்ரை பண்ணோம்.
ஓகே ஓகே <laughs> ஓகே. ஆ, என்ன அது?
ஸோ இதெல்லாம் தான் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்.
பிரியாணி ஐட்டம். பிரியாணி ஐட்டம் எல்லாமே.
ம் இது வந்து ரெண்டு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, இது வந்து கல்பாசி, இது அன் என்னது அன்னாச்சி பூவு, அப்புறம் ஒரே ஒரு பிரியாணி இலை, அப்புறம் கொத்தமல்லி.
ஓகே. ஓ, இதுதான் வந்து தாளிச்சு போடணுமா?
இதை வந்து எண்ணெயில போட்டு தாளிச்சிட்டு, இது இல்லாமல் ஃபைனல் இன்னொரு இன்னொரு பொருள் நம்ம போட போகிறோம்.
அடடடடடா.
இதை போட்டுட்டு தாளிச்சதுக்கு அப்புறம் ஃபைனலாக ஒன்று போட போகிறோம்.
ம் சரி, ஓகே.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதை போட்டால் நமக்கு அந்த சால்னா மாதிரி நல்ல வாசமாக இருக்கும்.
ம் சூப்பர்.
எல்லாமே நம்ம போட்டுடலாம் அப்படியே.
இதை ஸ்மெல் பண்ணுறப்ப எனக்கு பிரியாணி செய்கிற மாதிரி இருக்கு.
பிரியாணியே தான், எல்லா ஐட்டமும் போட்டிருக்கோம் இல்லை.
ஆ, சரியான வாசனைப்பா.
அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்.
ஸ்டவ் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், ஏன்னா தீஞ்சு போயிடும். அதனால இது நம்ம போட்டாச்சு. இது நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில வந்து இந்த மேலே சிகப்பு கலர்ல அப்படியே இந்த எண்ணெய் மிதக்க மிதக்க நல்லா இருக்கும் பார்க்கும்போது.
மிளகாத்தூள் எதுக்கு? ஆமா ஆமா ஆமா.
ஸோ அந்த மேலே அந்த ரெட்டிஷ் கலர் வரதுக்காக நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
இதுதானா அது?
இதுதான் இதுதான் அந்த சீக்ரெட், வேற எதுவுமே கிடையாது. ரொம்ப கம்மியாக போட்டால் போதும்.
ம்.
இது என்ன ஒன்று இதுனா போட்டுட்டு நம்ம கலர் மாறக்கூடாது. மிளகாத்தூள் நமக்கு அந்த ரெட்டிஷ் கலர்லேயே இருக்கணும்.
அதனால அடுப்பு அமிச்சிட்டு பண்ண சொன்னியா?
ஆமாம், இது நீங்கள் அப்படியே போட்டீங்கன்னா மிளகாத்தூள் வந்து தீஞ்சு போயிடும், ரெட் பிளாக் கலர் மாறிடும், கருகிடும்.
ஓகே ஓகே. கருகிரும். ஆமா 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 ஆமா.
அதனால
ஓ, அதனால தான் கடையில் வாங்குற சால்னாலாம் அப்படியே இந்த எண்ணெய் சவ சவ சவன்னு மேலே மிதக்குமே.
ஆ அதேதான்.
ஓ, ஓகே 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 ஓகே.
ஓகே, இதை நம்ம அப்படியே குழம்புல போட்டுடலாம்.
ம்.
இது நீங்கள் மிளகாத்தூள் வேண்டாம், ரொம்ப காரமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா காஷ்மீர் சில்லி கூட போட்டுக்கலாம். அது போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் காரமாக நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
ஸோ இப்போ இதனால நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு அந்த சிகப்பு வந்துடும்.
ஆ
பார்த்தீங்களா, அந்த ரெட் கலர்ல நல்லா அப்படியே வருது.
கரெக்டு. சிறப்பு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கரெக்ட் கரெக்டு. சிறப்பு. சிறப்பான ஆள் நீ.
அவ்வளோதான் அவ்வளோதான். நம்ம சப்பாத்தி போட்டு டின்னர் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நான் இந்த டிஷ் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லை ஸோ நாங்கள் போடுறது வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கான்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், ஓகே. சரி, சப்பாத்தி செய்ய பார்க்கலாம்.
சரி, இப்போ நம்ம சப்பாத்தி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரி, ஓகே.
Later.
அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி.
நல்லா செம்ம சாஃப்டாக இருக்கு.
சப்பாத்தி பாருங்க, அப்படியே நல்லா புஷ்ஷுன்னு வருது பாருங்க.
சரி ஓகே, சாப்பிடுவோம்.
சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
ம்
சப்பாத்தி ரெடி, குழம்பும் ரெடி.
<laughs>
போய் சாப்பிட்டா டின்னர் முடிஞ்சுது. குழம்பும் ரெடி.
ம்
நல்லா அப்படியே புரோட்டா, அது புரோட்டா குருமா மாதிரி இருக்கு.
பார்க்கவே சூப்பராக இருக்கு.
ம்
செம்ம காம்பினேஷன்.
அவ்வளோதான், சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். என்ன ரம்யா ஒரே புக்ஸாக இருக்கு.
ஆமா, ஸ்டடி ஹாலிடேஸ் விட்டுருக்காங்க.
அடுத்த வாரம் செம்ம ஆரம்பிக்குது.
அடுத்த வாரம் ஸ்டார்ட் ஆகுது செம்மு. வைக்கும் போதே பாருங்களேன், இந்தா அப்படியே சாஃப்டா வருது. அப்படியே இந்த பட்டாணி வச்சு
எப்படி இருக்கு? ஜென்யூன் ரிவ்யூ வேணும்.
செம்மையா இருக்கு. நம்ம ஊர் சைடு சால்னா மாதிரியே இருக்கு.
ம் நான் சாப்பிட்றேன்.
ம்
Twelve seconds later.
நம்ம வந்து செஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு, இவ்வளோ சூப்பரா இருந்தது. ஸோ நம்ம எப்பயும் சொல்ற மாதிரி தான், நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அவ்வளோ தூங்க போறதுதான். தூங்க போறப்ப என்ன பண்ணோம், கிச்சனை வந்து நம்ம ஒன்ஸ் நல்லா க்ளீன் பண்ணிட்டு படுத்துட்டோம் அப்படின்னா நம்ம காலையில எழுந்திரிச்சா கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ அதுதான் நீட்டாக இருக்கும்.
ஆமாம், காலையில எழுந்துச்சு கிச்சன் பார்க்குறப்பே கொஞ்சம் இதாக இருக்கும். ஆமாம்.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த மாதிரி கோதுமை மாவுலாம் சிந்தி இருக்குன்னா இதுல நாளைக்கே பார்த்தீங்கன்னா எறும்பு இருக்கும். ஸோ அதனால இப்போ இந்த இது மாதிரிலாம் இருக்கிறதுனால க்ளீன் பண்ணிட்டா பெஸ்ட்டு என்றைக்குமே. ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் டாப் ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு, சிங்கில் வந்து நமக்கு ஒரு பாத்திரம் கூட நான் வச்சிருக்க மாட்டேன். எல்லாமே கழுவிட்டு கேஸ் எல்லாம் ப்ராப்பராக ஆஃப் பண்ணிட்டு ஜன்னல்லாம் சாத்திட்டு அப்புறமா கிச்சன் வந்து கீழே ஃப்ளோரையுமே நான் கம்ப்ளீட்டாக கூட்டிடுவேன். நைட்டு வீடு ஃபுல்லாக கூட்ட மாட்டேன், கிச்சன் மட்டும் நான் கம்ப்ளீட்டாக கூட்டிட்டு அப்புறமா தான் நாங்கள் கதவை லாக் பண்ணிட்டு போய் தூங்கிடுவோம்.
<laughs> ம் பட் அதுதான் குட் ஹேபிட்.
இதுதான் டெய்லி நைட் ரொட்டீனாக நடக்குது. அதான் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம், இதெல்லாம் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே பழகிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ம்
எடுத்தெடுப்புல நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணோம்னா முடியாது. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே இப்போ இருந்தே நீங்கள் ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒன் வீக் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுவே பழகிடும்.
ம் <laughs> ஸோ எத்தனை பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணுவீங்க?
நான் இந்த வீட்டுக்கு குடி வந்ததுன்னு தான் பண்ணிட்டு இருக்கேன், அதனால எனக்கு இது பழகிடுச்சு.
மறக்காம சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. ஆமா, ஏன்னா நான் ஸ்டார்டிங்ல பண்றப்ப இப்ப என்னை வினோதமா பார்த்தாரு.
<laughs> ஸோ நாங்கள் எல்லா கமெண்ட் படிப்போம்.
எதுக்கு நீ நைட்டு தூங்குறப்ப கிச்சனை தொடச்சிட்டு இருக்கிற, காலையில க்ளீன் பண்ணாங்க இவன் வினோதமா பார்த்தாரு.
<laughs>
இப்ப அவரே பழகிட்டாரு. இப்ப நான் க்ளீன் பண்ணனாலுமே அவரா வருவாரு, வந்து ஏன்னா இப்படி இருக்குதுன்ற மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு.
ஆமா, எனக்கு இப்போ எனக்கு இந்த மைண்ட் செட் வந்துருச்சு. ஆனால் இதுதான் நல்லா இருக்கு, கொஞ்சம் நல்லா ஹைஜீனா இருக்கு.
நீட்டா பார்த்துட்டு பார்த்துட்டு கொஞ்சம் நமக்கு தண்ணி சிந்திருந்தாலோ இல்ல ஏதாவது ஏதாவது சாப்பாடு ஏதாவது சிந்திருந்தாலோ அவருக்கே பிடிக்கிறது இல்லை.
ஆ.
என்னை கூப்பிட்டு கேட்கறாரு, என்ன சாப்பாடு சிந்தி இருக்குது.
<laughs> நானே தொடச்சு விட்டுருவேன், உன்னை கூப்பிட்டுலாம் சொல்ல மாட்டேன்.
ஆமா ஆமா, மோஸ்ட்லி அவரே தொடச்சிடுவாரு.
ஸோ ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ரம்யா இல்லைன்னா நானே தொடச்சு விட்டுருவேன்.
ம்
ஸோ கூப்பிட்டு பண்ணணும்லாம் கிடையாது, நம்மளே பண்ணிடலாம்.
இந்த கல் இன்னும் சூடாதான் இருக்கு.
ம்
ஸோ நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு முடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம Bhuvan Ramya Vlogs subscribe பண்ணிக்கோங்க. அதே சமயம் இந்த டிஷ் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே கேட்டிருக்கேன், யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இதை பார்த்து நாங்கள் ட்ரை பண்ண போறோம் அப்படின்னாலும் ஃபீட்பேக்கே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் ரெகுலரா எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணிட்டே தான் இருக்கோம். இதுக்கு மேலேயே நாங்கள் பண்ணுவோம்.
ம் ம் ஓகே, மறக்காம வந்து Bhuvan Ramya Vlogs subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
subscribe பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.
டாடா.